Hi friends, welcome to Kumari R.S family. இன்னைக்கு காலையில் வந்து இதில் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சாதத்துக்கு வச்சேன். காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த கையில் அந்த ஊறல் பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு சாதத்துக்கு வச்சேன். சாதம் வந்து இதாக இருக்குது. சாதம் வச்சுட்டேன்னா மறுபடியும் குழம்பு வந்து நேற்று வந்து முருங்கைக்காய் எல்லாம் போட்டு கூட்டு குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பு கொஞ்சம் இருந்து அதை ஊற்றி தான் பசங்களுக்கு இன்றைக்கி கொடுத்து விட்டேன். அதுக்கு பிறகு இதில் கஞ்சி தண்ணி வடித்த பாத்திரங்கள் அதெல்லாம் இருக்குது. இன்னும் பாத்திரங்கள்லாம் கழுவலை. பசங்களுக்கு நெய் சேமியா கிண்டி தான் கொடுத்தேன் அங்கே சாப்பிட்றதுக்கு. மறுபடியும் இதில் பழைய கஞ்சி தண்ணியெலாம் இருக்குது. இதில் நேற்று வந்து நைட்டில் கொஞ்சம் சோறு பொங்கியிருந்தேன். அந்த சோறும் இதில் இருக்குது. மறுபடியும் இன்னைக்கு காலையில் அவங்களுக்கு கூட்டுக்கு வந்து வெண்டைக்காய் போட்டு கூட்டம் வச்சேன். நேற்று கொஞ்சம் காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. காய்கறினா உள்ளி, தக்காளி, வெண்டைக்காய் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் அதை வெண்டைக்காய் கூட்டம் வச்சேன். இன்னும் ஒன்றும் எடுத்து வைக்கலை, இன்னும் ஒன்றும் க்ளீனும் பண்ணலை. இப்படி தான் இருக்குது. இதில் வெங்காயம் வந்து ஒரு பல்லாரி எடுத்தேன். அந்த பல்லாரி வந்து அழுகலாக இருந்திருக்கு. அது வந்து அந்த வெட்டி தூர சரி போட்டாச்சு. இனிமேல் அதெல்லாம் வேஸ்ட்டில் அள்ளி எல்லாத்தையுமே போட்டுட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்படி தான் இருக்குது. பாத்திரம்லாம் கழுவணும். இனிமேல் ஒரு குழம்பு வைக்கணும். ஏன்னா இனிமேல் எங்களுக்கு மதியத்துக்கு சாப்பிடணும், பசங்களுக்கு நைட்டுக்கும் வேணும்ல, அதனால் வைக்கணும். பார்க்கலாம் என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு நான் யோசிச்சிருக்கேன். சுண்டைக்காய் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு. சுண்டை வத்தல் இல்லை, சுண்டைக்காய் பச்சைக்காய் இருக்குல்ல, அது போட்டு வைக்கலான்ட்டு இருக்கேன். டைனிங் டேபிள் இப்படி தான் இருக்குது. அந்த மாவு சட்டியில் இருந்துல அது மாவெல்லாம் தட்டி அங்கே வச்சுட்டேன். இப்படி தான் இருக்குது டைனிங் டேபிள். மறுபடி கொஞ்சம் சப்ஜா சீடு போட்டு கொஞ்சோண்டு சர்பத் மாதிரி போட்டேன். அதாவது நன்னாரி ஊற்றலை, மற்றபடி சீனி போட்டு எலுமிச்சை பழம்லாம் போட்டு வச்சேன். கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் இதாக இருக்கும்ல. நல்லா வெயிலாக இருக்குது. அதனால் கொஞ்சம் குடிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக அந்த அளவு ஊற்றி வச்சேன். இனிமேல் இதை அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணும். இப்படி தான் இருக்குன்னா நம்ம க்ளீன் பண்ணுவோம். பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஒதுக்கிக்கிட்டு நான் போய் சுண்டைக்காயும் உங்களுக்கு காமிக்கிறேன். சுண்டைக்காய் நம்ம பறிச்சுட்டு வந்துடலாம். வந்து மொதல் இடித்து கொஞ்சம் ஊற போட்டுடலாம். கட்டில் இப்படி தான் கிடக்கு. அடுத்து வந்து நம்ம வெளியில் அப்படியே போகலாம். வெளியில் காற்று எப்படி இருக்குங்க. உள்ளே இருக்கும்போது அவ்வளோ வெக்கையாக இருக்குது, வெளியில் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி தான் இருக்குது. சரி, நான் போய் சுண்டைக்காய் நிற்கிதுன்னு நல்லா இந்த அதில் ஒரு செடி நிற்கிது, பார்ப்போமா? நல்லா இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் இதில் ஒரு செடி நிற்கா, இதில் கொஞ்சம் சுண்டைக்காய் இருக்குது. அதான் என் வந்து சுண்டைக்காவை தான் பறித்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் நிறைய கிடக்குது, பரவாயில்ல. அதான் என்ன பறிச்சிடலாம், நம்மளும் தாராளம் போதும், அதனால் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பறிப்போம். பறிச்சுக்கிட்டு இதாக இருக்குது பாருங்க. சுண்டைக்காய் குழம்பு வச்சிடலாம்.
சுண்டைக்காய் வந்து பறிச்சாச்சு. இனிமே வந்து நம்ம கொஞ்சம் இதை அலசி அந்த அளவு இதை நச்சு போட்டு அப்புறம் நம்ம செஞ்சிடலாம். ஏன்னா நான் அங்கே வச்சு அந்தால பறிச்சுக்கிட்டே வந்துட்டேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்தால இதை உடச்சி தான் நம்ம போடணும். உடச்சி தண்ணிக்குள்ளே போட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யலாம். ஏன்னா இந்த வித்து வந்து கொஞ்சம் வெளியில் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப கசப்பாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ இடிகல்லில் போட்டு இதெல்லாம் இடித்து எடுத்துட்டேன். இடிகல்லில் போட்டு லேசாக நம்ம இப்படி வச்சு நச்சோம் அப்படின்னாலே அழகாக நஞ்சு வந்துடும். இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இப்படி வந்துடும். அவ்வளோ வெடிச்சிரும். நம்ம லேசாக கல்லை தூக்கி வச்சோன்னே வெடிச்சிரும். ஆனால் நான் இதை வந்து என்ன செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் தண்ணிக்குள்ளே உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் மோருக்குள்ளே போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து மோர் இல்லை, அதனால் பச்சை தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த கருப்பாக வருது பார்த்தீங்களா, இதை வந்து நீங்கள் உப்பு தண்ணிக்குள்ளே போடாமல் வச்சா அந்த காய் எல்லாமே கருத்து போயிடும். அதுக்காக தான் நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இனிமேல் இது இப்படி இருக்கட்டும். அதுக்கு நம்ம தேவையான பொருள் எல்லாமே வெங்காயம் தக்காளி எல்லாமே நறுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நான் சமையல் பண்ணும்போது நான் காமிக்கிறேன். இதில் வந்து வித்து தான் வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் வித்தா இந்த பாருங்கள், இந்த வித்து வந்திருக்கு பார்த்தீங்களா, இவ்வளோ இது வந்துட்டா. அதனால இதை நம்ம அடுத்து கழுவிக்கலாம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ வித்து வந்திருக்கு. நான் பாத்திரம்லாம் கழுவணும், கழுவலை. நம்ம மொதல் குழம்பு வச்சுருவோம். அதுக்கு பிறகு கூட குழம்பு அடுப்புலேயே இருக்கிற நேரத்தில் நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். அடுப்பில் ஒன்றுமே செய்யலை, அதெல்லாம் அப்படி தான் இருக்குது. எனவே நான் வந்து இப்போ கேஸில் தான் வைக்க பார்ப்பேன், பார்த்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பில் வந்து சட்டி வந்து வச்சுட்டேன். இனிமேல் நம்ம வந்து கொஞ்சம் அது என்னது எண்ணெய் ஊற்றிடலாம். நான் வந்து மண் சட்டி தான் வச்சுருக்கேன். இனிமேல் நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம். நம்ம சுண்டக்காய் குழம்பு வச்சுக்கலாம்ல. நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போல் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். பிறகு நம்ம எண்ணெய் காயட்டும். காஞ்சோடனே தாளிசம் பண்ணுறதுக்கெல்லாம் போடணும். அதுக்கு முந்தி நான் என்ன செஞ்சேன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி. தக்காளி வந்து அரைக்க தான் செய்யணும். அதை மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். வெங்காயமும் பூண்டு இதெல்லாம் வதங்குறதுக்கு முந்தைய நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். எண்ணெய் வந்து காயட்டும். நான் முதல்ல 2 உளுந்த பருப்பு போட்டிருக்கேன். அடுத்து 2-3 வெந்தயம், மறுபடி கொஞ்சம் கடுகு இதெல்லாம் போட்டுருவோம். போட்டு இது வந்து பொரியட்டும். நான் வந்து புளி வந்து இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தான் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் அளவு தான் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கும், அதனால நான் குறைச்சி எடுத்திருக்கேன். இந்த பக்கத்தில் வந்து கடுகு, வெந்தயம், உளுந்த பருப்பு இவ்வளோ போட்டிருக்கேன். அது வந்து தாளிசம் நல்லா பொரியட்டும். அதுக்குன்னு இந்த சைடில் இருக்கிறது மொதல் தக்காளியை வந்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இன்னும் வந்து 2 கருவேப்பிலை வந்து போட்டுடுறேன்.
அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கோம்ல வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் இருக்கும், அதனால சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம்னா அதை போட்டுக்கிடலாம். பூண்டும் நீங்கள் நிறைய போட்டுக்கிடலாம். நான் வந்து என்கிட்ட கொஞ்சம் தான் பூண்டு இருந்தேன், அதனால கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ பூண்டு போட்டாலும், அதாவது இந்த வத்த குழம்பு அந்த மாதிரி வெண்டைக்காய் குழம்பு, புளி குழம்பு, அதுக்கெல்லாம் பூண்டு நிறைய போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கட்டும். அதுக்குன்னு நம்ம தக்காளி வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஊற்றிடலாம். தக்காளி அரைச்சி வச்சாச்சு, அதையும் ஊற்றி நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். உப்பு வந்து இது இந்துப்பு. நீங்கள் வந்து உங்ககிட்ட கல் உப்பு இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டுக்கிடுங்க. நான் வந்து இந்த உப்பு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமா, அதனால இது போட்டாச்சு. இது கொஞ்சம் நம்ம வதங்கிட்டுன்னா இந்த தக்காளியோட பச்சை வாசனை வந்து போயிருமா, அதுக்கப்புறம் நம்ம தூளெல்லாம் போட்டுக்கிடலாம். இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுதா? முத வந்து ஒரு மாதிரி வெள்ளையாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லா தக்காளி அந்த கலர் வந்துட்டு, இது வந்து கொஞ்சம் காய் தக்காளியாக தான் இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது. நல்லா பழுத்த பழம்னா இதை விட கலர் வந்து சூப்பராக இருக்கும். என்ன வந்து கொஞ்சம் நம்ம மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மறுபடியும் உரைப்புக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வத்தத்தூள் போட்டுக்கிடுங்க. எனக்கு இந்த வத்தத்தூள் வந்து காரமே இருக்காது, அதனால் நான் வந்து சின்ன ஸ்பூன் தான், அதனால் அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூளும் நீங்கள் வீட்டில் அரைச்சா மசாலா தூள் இருந்ததுன்னா அது போட்டுக்கிட்டால் போதும். மல்லித்தூளும் சின்ன ஸ்பூனுக்கு தான், அது ஒரு 3 ஸ்பூன் போல் போட்டிருக்கேன். போட்டு இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்கி இந்த மிளகு வாடை எல்லாமே போகும்ல, அதுக்கு பிறகு நம்ம சுண்டைக்காய் வந்து வச்சுருக்கோம்ல, அதையும் உள்ளே நம்ம போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் கொஞ்சோண்டு அரைச்சி அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். போட்டு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இதுன்னு இருக்கா பாருங்க. இனிமே வந்து நம்ம சுண்டைக்காய் போட்டுடலாம். சுண்டைக்காய் வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, கருக்களை பார்த்தீங்களா, தண்ணி தான் கருத்து போய் இருக்குது. ஆனால் சுண்டைக்காய் வந்து நல்லா இருக்குது. தண்ணி இந்த பாருங்கள், தண்ணி வந்து கலர் ஒரு மாதிரி இருக்கா, ஆனால் காய் வந்து நல்லா பச்சையாகவே தான் இருக்குது. அதில் உள்ள வித்து எல்லாமே கொஞ்சம் அப்போவே நம்ம இடித்ததில் வந்துட்டா கொஞ்சம் மறுபடியும் இந்த தண்ணியில் வந்துட்டு.
பாருங்க, கலர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் மசாலாத்தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் பொடி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த வித்து எல்லாமே இந்தா இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதில் அவ்வளோ வித்தாக இருக்கா? அதான் என்ன அந்த கலரும் எப்படி இருக்குது. என்ன நம்ம இதை கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி அப்படியே கொஞ்சம் தேங்காவும் அரைச்சி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இனிமே வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளியை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணியை ஊற்றினா போதும். என்ன வந்து கொஞ்சம் மிக்சியில் வந்து அடிச்சிருந்தேன்ல, அந்த தக்காளி அடித்த அந்த மிக்சி ஜார், அதையும் கொஞ்சம் கலந்து இதில் ஊற்றிடலாம். இதை வந்து நம்ம கொஞ்சம் ஜார் தண்ணியும் ஊற்றியாச்சு. இனிமே வந்து தேவையான அளவு உப்பு போடணும். கொஞ்சோண்டு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். என்ன தேங்காய் போய் உரிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கான இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா சிம்மில் தான் போட்டிருக்கேன். வந்து தேங்காய் அரைச்சி போட்டுடலாம். தேங்காய் போய் உரிச்சிட்டு வந்துடலாம். இங்கே வந்து எல்லாமே வேஸ்ட் இருக்குது. இது அவ்வளோத்தையுமே இனிமேல் தூக்கி நம்ம வைக்கணும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படியே இருக்கா? எண்ணெய் வந்து இந்த சைடில் வந்து தேங்காய் வந்து நான் உரிச்சிட்டு வந்துட்டேன். இந்த இருக்குது பாதி மாதிரி தேங்காய் இதில் இருக்குது. இதில் கொஞ்சம் தான் தேங்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த தேங்காவை நம்ம அரைச்சி அதையும் ஊற்றிடலாம். ஒரு உப்பு காணாது அப்படின்னா கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிடலாம். அப்புறம் நல்லா கொதிக்க வைக்கலாம். இந்த சிலவங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இப்படியே வச்சிடலாம். உப்பு சரி பார்த்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வத்த குழம்பு. அதாவது சுண்டைக்காய் குழம்பு நம்ம வத்தல் காய வைப்போம்ல, அதை விட இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட கொஞ்சம் உப்பாக இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிடுறேன். தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காவை நம்ம ஊற்றிடலாம். ஊற்றி நம்ம அந்த ஜாரையும் கழுவி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சு வச்சிடலாம். முருங்கைக்காய் இருந்ததுன்னா ஒரு முருங்கைக்காவும் போட்டுக்கிடலாம், நல்லாயிருக்கும். குழம்புக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு தேங்காய்லாம் போட்டு இப்படி தான் இருக்குது. இனிமேல் கொஞ்சம் நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு இருக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் முருங்கைக்காய் போடணுன்னா போட்டுக்கிடலாம், நான் சொன்ன மாதிரி. இல்லை நம்ம முதல்ல வதக்கியிருந்தோம்ல, அதில் வெல்லம் போடணும்னு சொன்னால அப்படி போட்டிருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கசக்காது, நல்லாயிருக்கும். நான் இனிமேல் வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவ போகிறேன். நம்ம கழுவிக்கிட்டு அதுக்கான இது வந்து காஞ்சிரும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த பக்கம் குழம்பு வந்து காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைடில் வந்து பாத்திரம் எல்லாமே இருந்ததில்ல, எல்லாத்தையுமே கழுவி மேலே வைக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். அவ்வளோதான், இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு. அதில் கொஞ்சம் பழைய சாதம் தான் இருக்குது. அதில் இருந்தாலும் கொஞ்சம் நெய் தண்ணி இருந்ததில்ல, அதையும் தூக்கி ஊற்றி அப்படி வச்சாச்சு. ஏன்னா அப்படி இல்லைன்னா ஆட்டுக்கும் மறுபடி கோழிக்கெல்லாம் ஆகும். அதனால் இதில் வந்து கூட்டும் சாதமும் இதில் நவுட்டி வச்சுட்டேன். அதில் தண்ணி இருக்குது, அப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து குழம்பு எப்படி காஞ்சிருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். தெரியுதா? நல்லா அழகாக எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம இது வந்து எங்களுக்கு வீட்டில் நிற்கி, இதே மாதிரி கிராமத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். நாங்கள் செடி இந்த செடி நிற்கிறதுனால நான் வந்து இதை வச்சு வைக்கேன். அப்படி இல்லைன்னா நம்ம கடையில் வாங்கிக்கிடலாம், வாங்கி வைக்கலாம். பச்சை சுண்டைக்காய் வாங்கி நம்ம வச்சுக்கிடலாம். அப்படியே சூப்பராக நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துகிட்ருக்கு. இனிமே வந்து ரெண்டு மல்லி இலை தூவி நம்ம அதையும் அப்படியே மூடி வச்சு வச்சிடலாம். இனிமேல் ரெண்டு மல்லி இலை நம்ம தூவிடலாம். மல்லி இலை இல்லை அப்படின்னாலும் ஒன்றுமே இல்லை, நான் வந்து இருந்தது அதனால் போட்டேன். இல்லைனாலும் இப்படியே வச்சாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதேமாதிரி கருவேப்பிலையும் நீங்கள் கருவேப்பிலை போட்டு இந்த மல்லி இலையும் கருவேப்பிலையும் போட்டு வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ நான் தாளிச்சம் பண்ணும்போது போட்டுட்டேன்ல, அதனால் அப்படி போட்டாச்சு. என்ன அது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், வேலை எல்லாமே மதியானம் வேலை முடிச்சாச்சு. என்ன சமையல் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க வந்தோடனே நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிட்ட பிறகு அதுக்கு பிறகு நம்மளுடைய வேலைகளை பார்க்கலாம். மிஷினில் என்ன துணிலாம் போடணும், என்ன போடலை, இனிமேல் தான் துணிலாம் போடணும். அதையும் அதுக்கு பிறகு பார்க்கலாம். இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. பால் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இனிமே தான் டீ தூள் எல்லாமே போடணும். நாங்கள் சாப்பிட்டுட்டு பிளேட்லாம் இதில் தான் இருக்குது. இன்னும் ஒன்றுமே செய்யலை, இனிமே தான் செய்யணும். கொஞ்சம் டீ தூளும் இப்போ மறுபடியும் கொஞ்சோண்டு அவங்க கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. மிச்சர், அதுக்கு பிறகு கடலை, இது வறுத்த நிலக்கடலை, அதை வாங்கிட்டு அடுத்து வந்து கொஞ்சம் மிச்சர் இருக்கா, கொஞ்சம் பக்கோடா இவ்வளோ வாங்கிட்டு வந்தாங்க. பக்கோடா வச்சு நாங்கள் சோத்துக்கிட்டு வச்சு சாப்பிட்டோம். அதனால் இது இருக்குது. பசங்களுக்கு இப்போ டீ போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு அவங்க வந்தோடனே என்ன செய்வாங்க, இதெல்லாம் கொஞ்சோண்டு டீயை குடிச்சு விடுவாங்க. அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சியும் போடணும். இதுக்கு போட்டு நல்லா கொதிச்சிட்டுன்னா ஏலக்காவும் இஞ்சியும் தட்டி போட்டுருவோம். நாங்கள் வந்து சாயங்காலம் டீலாம் போட்டு குடிச்சிட்டோம். குடித்த பிறகு வந்து கிச்சன் வந்து இப்படி தான் இருக்குது. குடிச்சிட்டு நாங்கள் மதியானம் சோறுலாம் வாங்கியிருந்தோம்ல, சோறுலாம் சாப்பிட்டாச்சு. அடுத்து குழம்பு வந்து இவ்வளோ தான் மீதி இருக்குது. பசங்க எல்லாருமே ஊற்றி சாப்பிட்டாச்சு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ இருக்குது. நான் அன்றைக்கி என்ன செஞ்சேன் அப்படின்னா, கொஞ்சம் இனிப்பு தோசை வந்து சுட்டேன். கோதுமை தோசை வந்து கொஞ்சம் சுகர் போட்டு, அதாவது சீனி போட்டு அதை கலந்து சுட்டேன். அதை பசங்க சாப்பிட்டுக்கிட்டு அதில் இவ்வளோ தான் மீதி. என்ன அதை வந்து பிளாக்கிக்கு போடணும், அவ்வளோந்தான். அடுத்து வந்து பாத்திரங்கள் என்ன ரெண்டு மூணு அடுப்பில் உள்ள அந்த ஸ்டாண்டு அதை தான் தூக்கி போட்டிருக்கேன். இனிமேல் அடுப்பையும் கழுவணும், இந்த அடுப்பையும் கழுவணும். கழுவணுன்னா கொஞ்சம் விம் லிக்விட் வச்சு அந்தளவு அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். டெய்லியுமே கழுவி தான் எடுப்பேன். இன்றைக்கி அப்படியே தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அடுத்து வந்து இந்த அடுப்பையும் அதே மாதிரி விம் ஜெல் வச்சு நல்லா தொடச்சி எடுக்கணும். தண்ணி ஊற்றி வச்சு வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் தண்ணி தான் ஊற்றி வச்சு வச்சுருக்கேன், அது இருக்குது. காலையில் அந்த அடுப்பில் அந்தளவு எடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு அதுலேயும் தண்ணி இருக்குது. மறுபடியும் நாளைக்கு காலையிலைக்கு கொஞ்சோண்டு கொண்டக்கடலை வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். காலையில் ஒரு வேளை எதுக்காவது யூஸ் ஆகுமா, இல்லைன்னா அவிச்சு கொடுத்துக்கிடலாம், இல்லைன்னா ஏதாவது செஞ்சுக்கலாம். அதனால் அது வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து பாத்திரங்கள் என்ன, இது வந்து ஆட்டுக்கு கஞ்சி வச்சது, தண்ணி வச்சேன். அந்த பாத்திரம் தான், அதை அந்தால கழுவி எடுத்துடலான்ட்டு. மறுபடியும் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. இது அவ்வளோத்தையுமே என்ன கழுவணும், கவுண்டர் டாப்பையும் கழுவணும். இது மாதிரி பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையுமே கழுவி வச்சு வச்சுட்டேன். இப்படி தான் இருக்குது. அவங்க பேக் இந்த இருக்குது. ஏன்னா அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமே தான் அவங்க வந்து முடிப்பாங்க. அவங்க அப்பா வர்றதுக்கு முந்தி அப்புறம் போய் படுப்பாங்க. அப்படி தான் இருக்குது. இனிமேல் நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். நாளைக்கு மிஷினில் துணி போடலை, இனிமேல் ஒரேடியாக நாளைக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு அப்படியே இருந்தாச்சு. சரி, பார்க்கலாம். இனிமேல் வந்து நான் இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாமே நல்லா நம்ம அந்த விம் லிக்விட் வச்சு நல்லா தொடச்சி எடுத்தாச்சு, நல்லா கழுவி எடுத்து. அடுத்து அதே மாதிரி இந்த அடுப்பையுமே சூப்பராக நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா இது சில்வர் தானே, அதனால் தொடச்சி எடுத்தாச்சு. மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். தண்ணி வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால தான் அது இருக்குது. சாதத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டேன்னா வேலை முடிஞ்சிட்டு. இதுலேயும் குழம்பு மூடி வச்சு வச்சாச்சு. இதில் கொஞ்சோண்டு வெண்டைக்காய் இருக்குது. ஏன்னா இதை தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட வேண்டியதுதான். ஏன்னா வெளியில் வைக்க முடியாது. வச்சா எலி ஒரு வேளை வந்தது அப்படின்னா இது நேரம் அடைச்சிட்டோம் ஓட்டெல்லாம். ஆனாலுமே அது எங்கேருந்து வருதுன்னு சொல்லி தெரியலை. அப்படி தான் இருக்குது. எனக்கு வந்து கிச்சன் கம்ப்ளீட் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.